கற்பனை காவியங்கள். கடவுளை சிலையாகவும் நிழலை பேயாகவும் படைத்தவன் மனிதன். நம்மள நிறைய பேர் பேயை நேரடியாக பார்த்ததே கிடையாது. நாம் எல்லாம் பார்த்தது படத்துலையும் கதைகள்லையும் தான் நம்ம பார்த்ததும் கேட்டதும். ஆனால் இவங்க சொல்லக்கூடிய இந்த பேய்கள் எல்லாமே வெளிச்சத்துல கருப்பு நிறத்துல வரும், இருட்டுல வெள்ளை நிறத்துல வரும். பேய் என்ன நிறம் மாறும் பச்சை வந்தியா ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றது மாதிரி கலர் மாறி வர்றதுக்கு. கடவுளுக்கு சிலைகள் அதிகமாக வச்சிருக்காங்க, அதனால நம்ம கடவுள் இருக்குன்னு நம்புறோம். ஆனா பேய்களுக்கு சிலைகள் எதுவுமே கிடையாது. ஆனா நாம கடவுளை எவ்வளவு நம்புறோமோ அதே அளவு நம்ம பேய்களையும் நம்புறோம். அதுவும் இங்க ஒரு பிஸ்னஸ். எந்த அளவுக்கு கடவுளை வச்சு ஒரு பிஸ்னஸ் நடக்குதோ அதே அளவுக்கு இந்த பேய்களின் பெயர்களை சொல்லி பில்லி சூனியம், மந்திரவாதம், பேய் இருக்குது, பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி சொல்லி இன்னொரு ரீதியில இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் நடக்குது. இங்க ஒருத்தர் கடவுளை எந்த அளவுக்கு அதிகமா நம்புறாரோ அதே அளவுக்கு இந்த பேய்களையும் அதிகமாக நம்புறாங்க. அவங்கள ஈஸியாக இந்த சாமியார்கள் ஏமாற்ற முடியும். கட்டுக்கதைகளும் மூட பழக்க வழக்கங்களும் ஈஸியாக அவங்க மேலே திணிச்சு அவங்க கிட்ட இருந்து ஈஸியாக பணத்தை சம்பாதிக்க முடியும். இவங்களுக்கு பயம் இருக்கும் வரைக்கும் இவங்களுடைய பிஸ்னஸ் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நாம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து பேயுடைய கதைகளோ படங்களோ பார்க்காம இருந்திருந்தோம்னா நாமளும் நைட்டு வெளியில இறங்கி போறதுக்கு தைரியமா போவோம், தனியா இருக்கிறதுக்கு பயப்பட மாட்டோம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு பயப்பட மாட்டோம், ரொம்பவே ஸ்ட்ராங்கா வளர்ந்துருப்போம். ஆனால் நாம் இந்த கதைகளை படங்களில் பார்த்தும் கதைகளில் கேட்டும் வளர்ந்ததுனால எல்லாருடைய மனசுலையும் பேய்கள் இருக்குதுன்னு ஒரு கற்பனை எண்ணத்தோட சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு பயப்படுறோம், இருட்டில் தனியாக இருக்கிறதுக்கு பயப்படுறோம், இருட்டில் வெளியில் போகிறதுக்கு பயப்படுறோம். இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம பயந்துக்கிட்டே இருக்கோம். அதனால நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு பேய்களை பற்றி கதைகளோ எண்ணங்களோ நம்ம அவங்க மனசில் திணிக்காமல் இருந்தோம்னா அவங்களும் பேய்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, ஹாப்பியாக வாழ்வாங்க.